பேசும் உறவு அனைவருக்கு வணக்கம். இன்றைய தினம் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டம் வந்தாறுமூலை என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ பாருங்க, இப்போ நிறைய இப்போ கிஃப்ட்டுகள் இருக்கு. இப்போ மிக்கிட கையிலேயும் கிஃப்ட் இருக்கு. அழகான கேக் ஒன்று இருக்கு. காட்டுங்க அப்படியா கேக்கை பாருங்க. சின்ன பிள்ளைகள ஃபோட்டோலாம் போட்டு, இந்த கார்ட்டூன் கேரக்டர்லாம் போட்டு வடிவான கேக் ஒன்று இருக்கு. அடுத்தது ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு. ஓகேங்க, ஒரு 7 வயது பெண் பிள்ளைக்கு தான் இன்றைய தினம் பிறந்த நாள். இப்போ எங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி ஒருவங்க சொன்னாங்க. இப்போ நாங்கள் அங்கே போக போகிறோம். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. இது போன்று உங்களுக்கும் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125 என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாங்க, கிட்ட வாங்க. ஓகேங்க, இப்போ போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுவோம். இந்த பைக்கும் இப்போ சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறது தான். பைக்குன்னு சொன்னால் சைக்கிள், 7 வயது பெண் பிள்ளைக்கு. ஓகேங்க, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு தெரிய வரும் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறோம்ன்று. ஓகேங்க, உங்களோட சப்போர்ட் எப்போதும் வேணும். சரி, ஓகேங்க, இப்போ போவோம். பாருங்க, இப்போ மிக்கி இப்போ ஓடி வருது சைக்கிள். இந்த மிக்கி ஓடுற சைக்கிள் தான் இப்போ அந்த பிள்ளைக்கு இப்போ கிஃப்டாக வந்து போக போகுது. ஓகே, யார் சர்ப்ரைஸ் பண்ண சொன்னேன்று இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும். பர்த்டேக்கு இல்லைங்க, ஏன் ஓடுறீங்க நீங்கள்? ஏன் உங்களுக்கு இப்போ பர்த்டே கொண்டாடி முடிஞ்சு இப்போ அவைக்கு என்ன ஃப்ரெண்ட் அவங்க கூட அந்த நிறைய பேர் நிற்காங்கடா. அப்படி காட்டுங்க, அப்படி நிற்கிற எல்லாரும். இல்ல, இப்ப பாட்டு போட தேவையில்ல. சரி, அப்ப மிக்கி மவுஸ் வரும்னு எதிர்பார்த்தீங்களா? ஆ, எதிர்பார்த்ததா? ஆ, ஓமா. ஆ, சந்தோஷமா இருக்கியா மிக்கி எல்லாம் வந்தது? ஆ, சரி, ஓகே. பாருங்க, இப்ப அழகான கேக் கொண்டு வந்திருக்கு பாருங்க, கிராண்டான. அப்படியே வந்து காட்டுங்க கேக்கு. பாருங்க, வடிவான கேக் கொண்டு. சரி, ஓகே. முதலாவது கேக்கை வெட்டுவோம் என்ன? கேக்கை வெட்டிட்டு இவங்க நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. சரி, அதெல்லாம் பிரிச்சு பார்ப்போம். எங்களை ஒருவங்க அனுப்பி வச்சவங்க, சரியா? எங்க செல்லத்தை போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுங்கன்னு ஒருவங்க அனுப்பி வச்சாங்க. பார்ப்போம், யார் அனுப்பினு நீங்க கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம். கண்டுபிடிப்பீங்களா? ஈஸியா கண்டுபிடிக்கிறது? ஆ, சரி, அதை கிஃப்ட் எல்லாம் பார்த்ததுக்கு பிறகு நீங்க சொல்லணும், சரியா? பாப்போம், ஃபர்ஸ்டா ஆடுற நேம் சொல்றான்னு பார்ப்போம், சரியா? இப்ப முதலாவது கேக்கை வெட்டுவோம். கத்தியை பிடிங்க. என்ன கலர் பிடிக்கும் உங்களுக்கு? ரோஸ் கலரா? எல்லாம் ரோஸா தான் இருக்கு. என்ன கேக்கு இருந்து, உடுப்புல இருந்து. போடுவோமா? ஹாப்பி பர்த்டேன்றது வந்திருக்கு. சரி, இப்போ தங்கச்சிக்கு பிடிச்ச கலர் எல்லாம் ரோஸ் தான், கத்தியும் ரோஸ் தான் பாருங்க. சரி, கேக்கை வெட்டுங்க. மெழுகுதிரி, நெருப்பட்டி, நெருப்பட்டி, நெருப்பட்டி தான்.
அப்ப பாட்டு பாடுறாக்கெல்லாம் தள்ளி இருக்கீங்க என்ன? வாங்கலாம், கிட்ட வந்து பாட்டு பாடுங்க.
அம்மா.
என்ன? ஆ? அம்மா, அம்மா பக்கத்துல வருவா. நீங்க வரணும் தானே. வாங்கலாம், சின்ன பிள்ளைல வந்து பாட்டு பாடத்தானே வேணும். நீங்க வாங்கல. இந்த நீங்க வந்து நில்லுங்க, பாட்டு படிக்க. நீங்க நில்லுங்க, சொல்லுங்கள, சொல்லுங்கள. சரியா? ஓகே. நில்லுங்க, நில்லுங்க. சரி, ஓகேயா? ஓகே, இப்ப பாடுங்க. ஊதுங்க, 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 ஊதுங்க.
Happy birthday to you. Happy birthday to you.
சரி, அம்மாக்கு ஊட்டுங்க. ம், திட்டம்.
ஆ, சரி, சரி, வெட்டுவோமா? நீங்களும் வெட்டுங்க. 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 மிக்கி குழப்படி செய்தா.
ம், வெட்டியாச்சு. ஊட்டுங்க, அம்மாக்கு ஊட்டுங்க. பிரிங்க, பிரிங்க. பாருங்க, அழகான போட்டோ ஒன்று வந்துருக்கு. மருமகளுக்கு கொடுக்குறீங்க.
ஓ.
இந்த போட்டோக்கு பாருங்க, இந்த ஹாப்பி பர்த்டே மருமகள். வடிவா இருக்கா? என்ன வாயிலிருந்து சத்தம் வருது இல்லையே?
வடிவா இருக்கு என்று சொல்லுங்களேன்.
வடிவா இருக்கு.
குடுங்களம்மா.
அப்படியே நேரா காட்டுங்க.
கொடுங்க, தரணி கொடுங்க. அக்கா கொடுங்களேன். அக்கா கொடுங்க.
கொடுங்க. சரியா? சரி, ஓகே. நீங்க கொடுங்க அவைக்கு. கொடுத்தாச்சு.
ம், சரி, ஓகேவா? ம், அம்மம்மா. ம். அம்மா. ம், சரி. சரி, அப்ப எல்லாரும் வந்து போட்டோ பிடிச்சிட்டாங்களா? இப்ப நிறைய கிஃப்ட்டுகள் அமர்ந்திருக்கு. அப்ப அதை மிக்கி தருவார், சரியா? நீங்க மிக்கிட்ட வாங்கி எடுக்கணும். ஒரு மூணு தடவையில வாங்கி எடுக்கலாட்டி அவருக்கு தானே அது கிஃப்ட் எல்லாம். ம், வேற கிஃப்ட் இருக்கு. ஒன்று ஒன்றுண்டா தான் எடுக்கணும். சொப்பில் இருக்கு, எடு, எடுங்க மிக்கி. ம். ம், வேற மிக்கி வச்சிருக்கிறாரு. இப்ப மிக்கிக்கு ஆசையா இருக்கு பார்க்க. ம். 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 வாங்கிடு, பறிச்செடுங்க, பறிச்செடுங்க, பறிச்செடுக்கணும், சரியா? ஆ, ஓடு, ஓடு. ஓகே. பாருங்க, என்ன இருக்குன்னு பாருங்க அதுக்குள்ள. பேஸ் இருக்கு என்ன? ஆ, அதுவும் ரோஸ் கலர் தானே. அப்ப எல்லாம் ரோஸா தானே இருக்கு. ம், அழகான பேஸ் ஒண்ணு என்ன? ம், பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ம். இப்ப இதெல்லாம் ஒருவங்க அனுப்ப சொன்னவங்க, எல்லாம் ஒருவங்க வாங்கி தந்திருக்காங்க உங்களுக்கு. பாப்போமே, கண்டுபிடிக்கிறேன். இன்னொன்று இருக்கு பாருங்க, வாங்கி எடுங்க. ம். <laughs> பேக். ம், சரி, அதையும் பிரிச்சு பாருங்க. ம், என்னது இது? ஆ, பூ பாஸ்கெட் மாதிரி என்ன கிஃப்ட் உண்டு. சரி, ஓகே. சரியா? இதுவும் பிடிச்சிருக்கா? ம், சரி, ஓகே. நான் நினைக்கிறேன், இதை பார்த்தா கோல்டு மாதிரி தான் இருக்கு. ஆ? யார்கிட்டயும் கேட்டுனீங்களா எனக்கு ஏதோ வேணும்னு சொல்லி கோல்டுல? யார்கிட்டயும் கேட்கலையா? ம், பாருங்க, பிரிச்சு பாருங்க. ம்.
மாதிரி.
ஆ?
மாதிரி.
பிரிச்சு பார்க்காம சொல்றீங்க? தெரியுதா மோதிரம் உண்டு? பிரிச்சு பார்த்து போடுங்களேன் கையில. ம். மோதிரமா அது?
இல்ல.
அப்ப மோதிரம் மட்டும் சொன்னீங்க உடனே. செயின் என்ன? ம், கை செயின் போடுங்களேன், கை செயின். ம், ஓகே தான். சரி, காட்டுங்க அப்படி பாருங்களேன். ம், பாருங்க, கை செயின் உண்டு. மோதிரம் இல்லை, கை செயின். சரியா? ம். ம், பாருங்க. காப்போட சேர்த்து இப்ப கை செயினுமா வந்துடுது. மோதிரம் இருக்கு தானே, பார்த்தீங்களா? உங்களுக்கு மோதிரம் கையில போட்டிருக்கீங்க, அதனாலதான் கை செயின் இருக்கா? கை செயினும் இருக்கா? அந்த கை செயின் இல்லைன்றதாலதான் இப்ப கை செயின் வந்திருக்கு உங்களுக்கு. மோதிரம் ஏற்கனவே இருக்கு தானே இந்த. ம், சரியா? இப்ப அடுத்தது போட்டோ ஃப்ரேமை பார்த்தா மதிக்கலாமோ தெரியல, யார் அனுப்பினான்ட்டு இந்த கிஃப்ட் எல்லாம். இப்ப சொல்லுங்க, அப்போ யாரு இது செய்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பாப்போம், முதலாவது யார் பேர் வருதுன்றா போட்டோ ஃப்ரேமை. ஆ?
அப்பா.
அப்பாவா? ஏன் அப்பா சொல்றீங்க உடனே? ம்? ஏன் அப்பா?
சரி.
ம், அவர் தான் செய்திருப்பாருண்டா. ம், சைக்கிள் யார்கிட்ட கேட்ட?
அப்பாட்ட.
அப்பாட்டான கேட்ட. அப்ப சைக்கிளை பார்த்தா சொல்றீங்களா? தெரியல. வேறாக்கெல்லாம் செய்திருப்பாங்க. வேறாக்களுக்கு தெரியாதா உங்களுக்கு சைக்கிள் வேணுமெண்டு?
ம்.
வேறாக்களுக்கும் தெரியாதா சைக்கிள் உங்களுக்கு வேணுமெண்டு?
சரி.
ம், யார் யாருக்கு தெரியும்?
அம்மாக்கு.
அம்மாக்கு தெரியும். வேற?
ம். அம்மா.
அம்மம்மாக்கு. ஆ, எங்க இருக்கு அம்மா?
ம்.
ஆ, அந்த இருக்கிற. வேற யாருக்கு தெரியும்? மூணு பேருக்கும் தெரியும். ம், அப்ப மூணு பேர்ல யாராவது வந்து இருப்பாங்க. ஏன் அப்பான்னு சொல்லிட்டு? அம்மா.
அம்மா.
ஆ.
அம்மா.
அதான் அப்பான்னு பேசிட்டு சொன்ன நீங்க இப்ப அம்மான்னு மாறிடுது. வேற யாருக்கும் தெரியாதா?
இல்லை.
இல்லையோ, என்ன மிஸ் ஆகுது பேர்கள் எல்லாம். ம், பேர்லாம் மிஸ் ஆகுது. யாரை மிஸ் பண்ணுவீங்க இந்த சொல்றதுல பேரை? ம், சைக்கிள் ஓடுவீங்களா? ம், சரி, அப்ப பிறகு ஓடுங்க சரியா? ஃபோட்டோ ஃப்ரேமை பார்ப்போமா? ஃபோட்டோ ஃப்ரேமை பார்த்ததுக்கு பிறகு சொல்றீங்களாண்டா, அவன் பெரிய ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம்டா, அவட உயரத்துக்கு வரும் போல. ம் ம், பெரியங்க. ஓ, ம். பேர் போட்டு வந்துருக்கி. அப்ப இதே மருமகன் வந்து இப்ப பேர் போட்டு வந்துருக்கி. யாரு செய்தது தெரியல அப்ப.
அம்மா.
அம்மாவா?
அ.
போட்டோ ஃப்ரேம் பார்த்தது பிறகு அம்மாண்டு பேர் வருது. ஆ, அம்மாட்டானே இந்த போட்டோ இருந்தேன்.
அ.
ம், ஏன் இப்ப அம்மா தானே அப்ப இதெல்லாம் செய்தது?
அ.
எப்படி சொல்றீங்க அம்மான்ட்டு? அப்ப அப்பா இல்லையா?
அப்பா வந்து.
இல்ல இல்ல, ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான் சொல்லணும். அப்பாவா அம்மாவா?
அப்பா.
அப்பா. ம், ஏன் அப்பா?
அப்பா சொன்ன நேற்று கிஃப்ட் வரமுண்டு.
என்ன சொன்னவரு? சர்ப்ரைஸ் சொல்லுவாங்களா? குழப்புறதுக்கு கிஃப்ட் வருமுண்டவங்களா?
கிஃப்ட் வரமுண்டு.
இப்ப சர்ப்ரைஸ் பண்ண சொன்னவங்க சொல்லிருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. சொன்னவர் அப்பா.
சர்ப்ரைஸ் வருமுன்னு சொன்னேன்.
மிக்கி வருமுன்னு சொன்னதா?
இல்லை.
அந்த மிக்கி வர சொன்னது அது வேற ஆள் தானே. அது உங்களுக்கு கிஃப்ட், அது பர்த்டேண்டா கட்டாயமா அப்பா செய்யத்தானே வேணும். அதனால சொல்லிருக்காரு. மிக்கியோட நாங்க வருவோம்னு சொல்லிருக்க மாட்டாங்க. யாரு இது? அம்மா முன்னுக்கு நிக்கிறாவோ? இன்னொரு ஆளை மிஸ் பண்றீங்கன்னு நினைக்கிறேன் நான் பேர் சொல்றதுக்கு. ம், வேற யார சொல்லல பேர்? அண்டிர பேர் என்ன?
ஆ.
அண்டிர பேர். ம், எங்க நிக்க?
சானில். அவர்.
வரலையா? ஏன் எங்க?
வீட்டை.
எங்க?
அவங்களோட வீட்டு.
அவ வரலையா? அந்த நிக்கணும். ம் ம், விளங்கல. ஆ, சொல்லுங்களேன். குழப்பறம் அது இருந்து. ம், சொல்லுங்க. இப்ப யாரு செய்த இதுக்கு அப்புறம் சொல்லுங்க.
அப்பா.
ஆ? அப்பாவா? ம், அப்பா அப்பான்னு நினைக்கிறீங்க என்ன? ம், அப்ப அப்பா சொன்னுவாரா மிக்கி வரும்னு சொன்னுவாரா?
இல்லை, அது சொல்லு.
சொல்லல. அப்ப அம்மா அந்த பார்த்து கொண்டிருக்க அம்மா யோசிக்க யோசனை வந்து அம்மாக்கு என்ன எந்த பேரை சொல்லுவேன்? ஆ, அங்க இருங்க அம்மா யோசனை வந்து அம்மாக்கு. ம், அப்பா தானா? ஆ, அப்பா தானா? உண்மையா தானா அப்பா? ம், சரி, அப்பா அம்மா இல்லை.
அம்மா.
சரி, அப்பாவா அம்மாவா?
அப்பா.
அப்பா. சரி, அப்பா தான் சொல்றா. சரியா? அப்ப சரி, ஓகே. இப்ப எங்களை அனுப்பினது அப்பா தான். சரியா? அப்பாவோட சேர்ந்து அவையும் தானே அண்டி என்ன சொன்னாங்க? அதாரு?
பஞ்சம்.
ஆ?
பஞ்சம்.
அப்பம்மாவா? அம்மம்மா. அம்மம்மாவா? சரி, அவையும் சேர்ந்து தான் சேர்த்து சொன்ன. சரியா? அப்ப எங்க அப்பா தான் இதெல்லாம் இந்த கேக் எல்லாம். சரியா? ம், சந்தோஷமா இருக்கா? அவ அப்பா நினைச்சீங்க கூடுதல் அப்பா அப்பான்னா பேர் வந்தது. அப்ப அப்பா ஏற்கனவே ஒரு குழு ஒன்று சொல்லி வச்சிருக்காரு போல. ம் ம், இப்ப என்ன சொல்ல போறீங்க அப்பாக்கு?
Thank you.
Thank you. ம், அது மட்டும்தானா? பாருங்க இப்படி இப்போ கை செயின்ல இருந்து இப்போ சைக்கிள்ல இருந்து பெரிய ஒரு கிராண்டான ஒரு சர்ப்ரைஸ் தானே. ம், என்ன சொல்ல போறீங்க அப்பாக்கு?
Thank you.
வேற வேற thank you தானே. இப்ப thank you வந்து நார்மலா சொல்றது தானே. வேற என்ன சொல்ல போறீங்க? எத்தனை வருஷம் அப்பா இல்ல அந்த? ம், அப்பா அப்ப மிஸ் பண்றீங்களா? இப்ப எத்தனை வருஷமா அப்பா உங்க கூட இல்ல? இப்ப கணக்கணா 2 வருஷம் இருக்குமா? ம், இப்ப அவருக்கு என்ன சொல்ல போறீங்க? கெதியா வாங்கன்னு சொல்லுங்களேன். வரும்போது இப்ப நிறைய கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வருவாரு தானே. சொல்லுங்க, கெதியா வாங்க.
வாங்கப்பா.
ம், சரி, ஓகே. அடுத்து நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடுவீங்க சொன்னீங்க. பாட்டு போட்டு டான்ஸ் ஆடணும். சரியா? ம், இப்போ நீங்க சைக்கிளை வந்து புற ஓடி பாருங்க. சரியா? ஓட தெரியும் தானே? ம், சரி, அவ்வளோ தான். இப்போ டான்ஸ் ஆடுவோமா? ம், பாட்டு போடுங்களா?